வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் 360 சேனலில் உங்களை வரவேற்கையில் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, டாட்டாவில் டியாகோங்க வண்டி வந்து சேல்ஸ் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து டாட்டாவில் டியாகோ 2018 மாடல், கடைசி மாடல் டீசல் வண்டிங்க. இதுக்கு பேர் பெட்ரோல் வண்டி வந்துட்டு நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. 2018 TN 67 registration, அடப்பு நம்பரு 8008. டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை 70 to 80% இருக்கும். 2008, சாரி, 2018 மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. XM variant, power window, power steering வந்துடும். ரியரில் எக்ஸ்ட்ரா பம்பர் போட்டுருக்குறாங்க, ரியர் பம்பர் போட்டுருக்குறாங்க. பாடி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ரெட் கலர் வண்டி. வண்டியோட நாலு டயருமே 70 to 80%க்கு மேலேயே இருக்கும். வண்டி எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். வண்டியை நேரில் வந்து பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. சீட் கவர் எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குது. பாருங்க, ரியரில் ஃப்ளோர் மேட் வந்துடுது. நூடுல்ஸ் ஃப்ளோர் மேட், சீட்டு எல்லாமே பக்கா. டாப் ஆஃப் கோஸ்ட் முதற்கொண்டு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியருமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு நல்ல ஒரு சூப்பர் கண்டிஷனாக இருக்குது. டிக்கி ஸ்பேஸுமே ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. 2018, ரெண்டு ஓனருங்க. டீசல் வண்டி முக்கியமாக. இப்போதைக்கு இந்த வண்டிக்கு இப்போ கிடைக்கிறது இல்லை, டீசலுக்கு இல்லை. வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நெகோஷியபிள் ரேட் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி தருவாங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.